சிவசூட்சம நூல் தொடங்கிய காலம் முதல் இவ்வாறு கண் திறந்து இரு சீடனும் பேச இயலாது. ஆதி சிவசூட்சம நூல் கிடைத்த காலம் முதல் கண் மூடினால்தான் ஆசி வரும், கண் திறந்தால் தவம் கலைந்து விடும், தவம் கலைந்தால் ஆசி வராது, சித்தர்கள் உள்ளிருந்து வெளிச்சென்று விடுவார்கள். அந்நிலை இருந்தது ஒரு காலம். சிவமகா சூட்சம நூலினுடைய ஒவ்வொரு நிலையும் விஸ்வாமித்திரன் உரைத்தவாறு ஒவ்வொரு பரிமாண நிலைகளாக சிவசூட்சம நூல் அருட்பிரவாகம் எடுத்து கிளம்புகின்ற பொழுது கண் திறந்தாலும் அகத்தியன் அகத்தியனே, கண் மூடினாலும் அகத்தியன் அகத்தியனே. கண் திறந்த பொழுது எத்தகைய பிழையும் அல்லாது, தமிழ் பிழை அல்லாது திருமுருகப் பெருமானுடைய அற்புதமான ஆற்றல் கொண்ட படை வீரன் இருக்கின்றானே இடும்பன், உள்ளிருந்து ஆற்றலை கொடுத்து கொண்டிருக்கின்றான். கண் திறந்தாலும் திருமுருகனே, கண் மூடினாலும் திருமுருகனே. ஆற்றல் எங்கும் செல்லாது. எங்கிருந்து வருகின்றது ஆற்றல்? இவ்வாற்றல் எங்கிருந்து வருகின்றது? சிவமகா வாலைச்சித்தனுடைய கரத்திலிருந்து வருகின்றது. அவன் கரத்தை அமிழ்த்தி வைத்திருந்தாலும், அவன் கரத்தை உயர்த்தி வைத்திருந்தாலும், அவன் கரத்தை தன் சிரசில் வைத்து அயர்ந்து உறங்கினாலும் அவனிடம் இருந்து செல்கின்ற அருள் கீற்று பிரபஞ்சம் முழுவதும் சென்று கொண்டிருக்கின்றது என்னும் தத்துவத்தினை யாம் உரைத்து, அவ்வாறு அவன் கரத்திலிருந்து எழுகின்ற அருள் கீற்று உள் சென்ற பிறகு கண் திறந்தாலும் அகத்தியனே, கண் திறந்தாலும் மூடினாலும் விஸ்வாமித்திரனே என்று உரைத்து இதனை கூறுபவன் அகத்தியன் உரைத்து அமர்ந்திருக்கிறான்.
உமது திருவாயிலிருந்து திருமொழியை பெற வேண்டும் என்பதே எமது சிந்தையாக இருந்தது. அதையே பெற்றோம், அனைவருக்கும் அளித்தோம்.